நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோழியின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் ஜூன் 6ஆம் தேதி முதல் ஜூன் 12ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு பலன்களை சொல்ல இருக்கிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் 12 ராசிகளுக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்ப்போமா? அனைத்து நாட்களும் வளர்பிறை நாட்களே. இப்பொழுது நாம் விருச்சிக ராசியை பார்க்க போகிறோம். காலபுருஷனுக்கு இது 8வது ராசி. விசாகம், அனுசம், கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கிய அன்பர்கள் இந்த ராசிக்கு indha vaaram எப்பேற்பட்ட பலனை கிரகங்கள் வழங்கப் போகிறது, அதுக்கு தானே நீங்கள் பார்க்க காத்துக்கிட்டு இருக்கீங்க. ராசிநாதன் உங்களுக்கு 5ஆம் இடத்தில் அமக்கலமாக இருக்கார். 5ஆம் இடத்து அதிபதி 5ல் அமக்கலமாக இருக்கார். ரொம்ப சிறப்பு. அடுத்து 1 5 ஓகே ஆகிப்போச்சு. அடுத்தது 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போது இந்த விருச்சிக ராசிக்கு indha vaaram உண்மையிலேயே பல பயன்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் விழிப்புணர்ச்சி, அதாவது நீங்கள் தான் முயற்சி பண்ணணும், எல்லாமே நல்லதாக அமையும். காத்துக்கிட்டு இருக்கீங்க, நல்லது நடக்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்தாச்சு. அற்புதமான ஒரு காலகட்டம். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்கின்ற மாதிரி இப்போ உங்கள் காற்று உங்கள் பக்கம் இருக்குது. நீங்கள் நல்லது நடக்கக்கூடிய சூழல் வந்தாச்சு. ராசியே குரு பார்க்குறார். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சமூகத்தில் பேரு புகழ் உயரக்கூடிய ஒரு நிலை. பொருளாதார சுபீட்சம் இருக்கிறது. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். கணவன் மனைவி மற்ற குடும்ப உறுப்பினர்கள் உள்பட அனைவரும் சந்தோஷமாக செயலாற்றக்கூடிய ஒரு வாரமாக indha vaaram அமைகிறது. முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறார். உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை தர இருக்கிறார். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் 100% வெற்றி வாய்ப்பினை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் 4ஆம் இடத்து அதிபதி 3இல் தான் வீட்டுக்கு 12இல் இருந்தாலும் ஆட்சி நிலையில் இருக்கிறார். தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு பகை உணர்ச்சியோடு இருக்கலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. குரு மங்கள யோகம் 5ஆம் இடத்தில் அமைகிறது. 5 குடையவன் 5இல் ஆட்சி.
குலதெய்வத்துடைய பரிபூரண கடாட்சம் உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கும். தெய்வத்தினுடைய அருளும் திருவருளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். பாருங்கள், அங்கிருந்து அந்த குரு பகவானும் செவ்வாய் ராசிநாதனும் 11ஆம் வீட்டை பார்க்கிறார்கள். நீங்கள் உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகள், அபிலாஷைகள், எண்ணங்கள், செயல்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். நினைச்சதெல்லாம் கைகூடும், நினைக்காதது கூட கைகூடக்கூடிய, தொட்டதெல்லாம் துலங்கும், தொடாததெல்லாம் துலங்கும். அதுலேயும் குறிப்பாக ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். ரெண்டாவது திருமணம் நடந்தேறக்கூடிய அமைப்பு வந்தாச்சு. எதை தொட்டாலும் உங்களுக்கு லாபம், எதை பேசினாலும் லாபம், எதை செய்தாலும் அனுகூலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அதுவும் அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல ஒரு வருமானத்தை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறது. 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். அஷ்டலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லலாம். ஏழுக்குடையவன் 6ல் இருக்கிறார். அதனால் கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க, எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் 6ல் ராகு இருந்தால் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். 7ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறார். 10க்குடையவன் 7 இருக்கிறார். ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரம், ஒரு நல்லவன் இன்னொரு நல்ல இடத்தில் இருப்பது சூப்பர். அப்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசாங்கத்தின் மூலம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அரசியல்வாதிகளுக்கும் நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். உங்கள் தந்தை உங்கள் குடும்பத்திற்கு ஏதாவது அவரால் ஒரு நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, பொருளுதவியோ பண உதவியோ கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் 7ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதால கொஞ்சம் நீங்கள் மற்றவங்கெல்லாம் கொஞ்சம் கடுக்கடு சிடு சிடுன்னு இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல மற்ற இடங்கள்லாம் நீங்களும் அவங்கள மாதிரியே டென்ஷன் ஆகிடக்கூடாது. கொஞ்சம் விட்டு கொடுத்து ஒரு ஸ்மைல் வித் ஸ்மைலோடு நீங்கள் அவங்கள அணுகுனீங்கன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லலாம். 9ஆம் வீட்டை குரு பகவான் பார்க்கிறார். பாக்கிய நிறைவுகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம், ரொம்ப சிறப்பான ஒரு நிலை. உங்களுக்கு என்னென்ன பாக்கியங்கள் ஈஸிலி டு கெட்டுன்னு சொல்கிற மாதிரி எல்லாம் கிடைக்குங்க. 10ஆம் இடத்து அதிபதி 7 இருக்கிறார். அரசு உத்தியோகத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு அற்புதமான ஒரு வாரம். தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் அருமையான காலகட்டம். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இந்த விருச்சிக ராசிக்கு ஒரு வித்தியாசமான ஒரு காலகட்டம். உங்கள் காட்டில் மழை அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம்.
தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. 12ல் கேது. ஒரு 50-60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்னு போவீங்க, தூக்கம் வராது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தாங்க விருச்சிக ராசி. அற்புதமான ஒரு காலகட்டம். indha vaaram விருச்சிகத்துக்கு சூப்பரான ஒரு வாரமாக அமைகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானையும் சக்கரத்தாழ்வாரையும் வழிபாடு செய்யுங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.